அண்ணா நாராயணா அண்ணா நாராயண கண்ணாரோ அண்ணா கண்ணா
தங்கா தங்கா
அண்ணா ஒரு இடத்தில் பிறந்தவர கண்ணா ஒரு இடத்தில் வளர்ந்தவர அண்ணா பட்டமர கண்ணா கோவிந்தா அண்ணா சித்த மகிழ்ந்திடு வைகுந்தா அண்ணா சித்த மகிழ்ந்திடு வைகுந்தா. நாராயணா கோவிந்தா கண்ணா மணிவண்ணா என் கூட பிறந்த அண்ணா உன் பாதத்துக்கு தங்க இருவரும் கோடான கோடி வணக்கண்ணா.
தங்கா ஆமா, என்னுடன் பிறவையான தங்கையே சுபத்திரா, அண்ணன் என்று என்னுடைய பாதத்தை பணிபடியால் சுகமாக வாழ்வாய்.
அண்ணா அண்ணா, இது யாரு தெரியல, மூத்தாரு பொண்டாட்டி அண்ணா, கமலக்கண்ணி.
ஆமா, இது யாரு? கமலக்கன்னியா இது?
ஆமா அண்ணா.
ஓ, உனக்கு அக்கா.
அண்ணா நான் என்ன செய்வது அது செய்வேன் அண்ணா.
ஆமா,
நாராயணா, நான் என்ன பண்ண போறேன் அண்ணா? காலப்பிரியாக்கா வீடு வாழலாமா என்ன கோவிந்தா, எனக்கு இருந்து ஒரே ஒரு அப்படியே என்ன
பாரு, என் தங்கச்சிக்கு கூட உன்னை பார்க்க மாட்டேன். என்ன தாலி அறக்க போற எந்த நிட அண்ணா, தாய் வீடு வர போற எந்த நிட அண்ணானா? அர்ஜுனன் இறந்து விட்டானா இல்ல பீமன் இறந்து விட்டானா?
கொஞ்சம் கூட்டு நட போட்டு ஓடி போங்க.
செத்துட்டானா?
என்னது?
தாலி அறுக்க போறேன்னு எந்த நிட அண்ணா, தாய் வீடு வர போறேன்னு எந்த நிட அண்ணான்னு கமலக்கண்ணி சொல்லுது.
ஆ ஆமா.
அர்ஜுனன் இறந்து விட்டானா அல்லது பீமன் இறந்து விட்டானா?
ஆ எட்டாம் போரு, எட்டாம் போரு.
ஐயோ சார்த்தகி,
ஏங்க ஏங்க ஏங்க
ஏன்னா அர்ஜுனனுக்கோ 8 மனைவிமார்கள், தொட்டு தாலி கட்டிய மனைவிமார்கள். என்ன அப்படி அர்ஜுனன் இறந்து விட்டானால் அம்மா உனக்கு மாலை 8 வாங்கணுமே, மாய என்ன செய்வேன் மாயவனு என்ன செய்வேன்?
என்னண்ணா?
மாயவனு என்ன
மாலை எட்டு வாங்கி மாயவனு என்ன செய்வேன்? மாயவனு இந்த நேரத்துல நான் காசு பணத்துக்கு எங்க போக? ஒரு 8 மாலை வாங்கணும் அனைத்து தங்கச்சிகளுக்கு, 8 தங்கச்சிகளுக்கும். உங்களுக்கு சேலை 8 வாங்கணுமே. செல்வி அறை என்ன செய்வேன்? செல்வி அறை என்ன செய்வேன்? செல்வி சேலை 8 வாங்கணுமே. செல்வி அறை என்ன செய்வேன்? ஒருத்தரா 2 பேரா நீ என் உடன் பிறந்த தங்கச்சி, உனக்காக நான் எது வேணாலும் செய்யலாம். ஆனா 8 பேருக்கு நான் சேலை ஜாக்கெட்டு
என்ன வைக்க போற? அப்புறம் என்னதான் வைக்க போற?
இதெல்லாம் இந்த நேரத்தில் எங்க போனோம்?
சரி, ஆம்பளையா சேர்த்துட்டான்னு இரு.
3 பிறவியா அர்ஜுனன் நானும் மாறி மாறி பிறந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா
முதல் யுகத்திலே நான் நாராயணனாக இருந்தேன். என்ன, அப்போது இரணியனை கொள்வதற்காக அவனை பிரகலாதனாக பிறக்க வைத்தேன்.
படுக்க வச்சு
இரண்டாவது ஜென்மத்தில் நான் ராமனாக பிறந்தேன், அவனை விபீஷணனாக பிறக்க வைத்தேன். இந்த ஜென்மத்தில் நான் கண்ணன், அவன் காண்டீவன். அப்பேற்பட்ட அர்ஜுனன் இறந்து விட்டான் என்று சொல்கிறாயே, எதுக்கு தாலி அறக்க போறேன், தாய் வீடு வர போறேன்னு சொன்னீங்க?
என்ன என்ன இந்த 3 முடிச்சு நாங்க அடுத்த கடை வந்துடுறேன். என்ன உன் வீட்டுக்கு வந்துடுறேன்.
வந்துரு. உனக்கு என்ன குறை?
வயிற்றுக்கு சாப்பாடு போடுவேன்.
உனக்கு சாப்பாடு வேணுமா?
தலைக்கு எண்ணெய் சீக்கா பூவு பொட்டு
என்ன வேணுமா? சேலை வேணுமா? எது வேணும் உனக்கு?
எல்லாம் வாங்கி கொடுப்பேன்.
அனைத்தும் வைகுந்தத்தில் இல்லாத என்ன இருக்கு?
என்ன உன் காலை பிடிக்கிறேன்னா எப்படியாவது எங்க வீட்டுக்கார காப்பாத்துனா.
ரவுக்க பாவாடை எல்லாம் வாங்கி கொடுப்பேன். நான் எல்லாம் வாங்கி கொடுப்பேன். ரைட்டு.
வேற
ஏன்னு கேட்டேன்னா என்னை கூட்டி வச்சவன் நீ.
இதெல்லாம் உன்னை கேட்டாங்களா?
ஏன்னா தங்கச்சி இருட்டுல போதானே விளக்கு பிடிச்சவன் நீ.
கழுத
இல்லையாண்ணா நான் என்ன சொல்றேன்னா, நைட்டு 10 மணி ஆனா ஆம்பளை எனக்கு வேணும். நீ வந்து பக்கத்துல படுப்ப.
ஆ
என்னம்மா?
நைட்டு 10 மணி இப்ப என் ஆம்பளை வேணும்.
நீ வந்து பக்கத்துல படுப்ப.
நீ வந்து பக்கத்துல படுக்க போல கேக்குறான்.
அண்ணா
அகஸ்தனாபுரியின் மூத்த மருமகள் பேசக்கூடிய வார்த்தையா இது?
என்ன இருக்கிற பிள்ளைலாம் வாரி கொடுத்துட்ட, என்ன இன்னும் பார்க்க போற? என் தாலி அறக்கிறதுக்கு நீ எப்படி பாக்குற? மண்ணை வாரி தலையில வச்சிருண்டா.
இப்ப நீ தானே சொன்ன
அட உன் கோயிலுக்கு இடியோ, அட உன் வீட்டுல கோட்டாங்குவோ, உன் வீட்டுல ஆந்த அலரோ, உன் போட்டு அடி தாலி அறக்கோ, உன் வீட்டுல எடுக்க எடுக்க போன அடுக்க அடுக்க போ உய்யோ.
இதெல்லாம் என் வீட்டுல நடக்குது.
ஆ
நானா தாலி அறக்கிறேன், அவன் பிரார்த்தனை கொண்டு வந்து தொம்பையில போடுறான்.
யாரு என்ன கோட்டாங்க?
ஏழுமலையானே என்பெருமானே ஜாச்சாதி நாராயண கோவிந்தா என்னுடைய வினை தீர்னா கொண்டு வந்து அவன் போடுறான்.
ஏ முட்டைக்கடா, டே பச்சை முட்டைக்காரா.
ஆமா, நடந்த விதங்கள் என்னம்மா? எனது தங்க நங்கையை எடுத்து சொன்னம்மா.
ஒப்பாத்தி இருக்குடா
எதுக்கு ஹரி ஹரி முருகர் அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா பாண்டவர் தூதா ராமா கண்ணா கோவிந்தா கோபாலா என்று இருவரும் எதற்காக அழுது புலம்புறீங்க
அண்ணா. அந்த விளக்கத்தை கேளு அண்ணா. ஏன்னு கேட்டேன்னா, எடுக்கடுக்கா போனா அடுக்கடுக்கா என் வீட்டுல ஊந்து போச்சு.
சொல்லு.
தாலி அறக்க பார்த்தவன் மவ தாலி அறக்க பார்த்தவன் நீ.
அதுதான்
ஏன்னா மருமவன் உயிர் அடுக்க துணிஞ்சவன் நீ. என்ன நான் என்ன சொல்றேன், அது கோட்டா கூவினே போகுதுண்ணா.
போட்டானா
ஆமா, ஏன்னா என் கணவரும் இதோ எங்க அக்கா கணவரும் வீமன் விதி
ஆ ஆமாண்ணா. ஆ
இருவரும்
இருவரும் எங்க போறீங்கன்னு வழிமறிச்சு கேட்டோம். அதோ என் மூத்தாரா இருக்க தர்மராஜி அவரை இருவரையும் அழைத்து அதோ சரயுகமான தாண்டவர் மணியான சரயுக ராட்சசியா
ஆம், எதற்காக அங்க போறானுவ?
எங்க பையன் இருக்குன்னு விசுவகாதி எங்க மூத்தாரு வகை.
ஓஹோ, ஆமாம்
அவன் என்ன பண்ணிக்கிறான், அந்த கானகத்தில் வேட்டையாடி விட்டு கொஞ்சம் அழற்சியா இருக்கிறது அமர்ந்திருக்கிறான்.
ஆம், சரி,
அந்த வனத்தில அந்த சரயுக ராட்சசி மகள் நித்தியவல்லியை பார்த்துட்டு இருக்கிறான். ஆமா, இருவரும் காதல் கொண்டாடுகிறேன்.
பாத்துட்டீங்களா?
நீ போயண்டா இந்த அரிப்பு அரைச்சின்னு கிடக்குற, அப்புறம் ஏன் ரோல் இந்த பாட்டு பாடக்கூடாது.
தப்பு கிடையாதுமா. ஏன்னா அர்ஜுனன் கல்லு மீது சேலை இருந்தாலும் இது ஆனா பெண்ணா என்று எடுத்து பார்க்கக்கூடிய உன்னுடைய புருஷன்.
ஆமா,
அந்த வர்க்கத்தில் வந்த விஸ்வகேது அவன் மட்டும் சும்மா இருப்பானா?
அது அவங்க பரம்பரை புத்தி அண்ணா.
உண்மைதான்.
அதனால அந்த பையன் அந்த பொண்ணு மேல ஆசைப்பட்டான்.
சரி, ஆம்
ஆசைப்பட்ட உடனே அந்த சரயுக ராட்சசி என்ன பண்ணுகிறா, ஓடி வந்து மகளை இழுத்துக்கிறான்.
ஆம்,
இழுத்து வந்து என் பிள்ளைய பாட்டுக்கிறான். அவனை அடியோதனம் அடித்து நீ யாரு என்ன ஊருன்னு கேட்டுக்கிறான். கேட்ட உடனே ஊரு பேரெல்லாம் சொல்லியிருக்கிறான்.
ஒன்னு சுத்தி கூடாது.
உங்க அப்பா அம்மா யாருன்னு கேட்டுக்கிறாங்க.
ஆம்,
அது அங்கே தாண்டி ஒரு மணியான கர்ணாபிஷேகனும் பொண்ணூருக்கு என் தாய் தந்துன்னு சொல்லியிருக்கிறான்.
உண்மைதான் சொன்னா.
அப்புறம் கூட பிறந்தவங்கள யாருன்னா இருக்கிறாங்களா உங்க அப்பாவுக்கு அப்படின்னு கேட்டாங்க.
ஆம்,
இருக்கிறாரு தர்மராஜ், அது பீமாச்சி, விஜயன், இவங்க பேரெல்லாம் சொல்லியிருக்கிறான்.
ஐவர் ராஜாக்கள் பேரை சொன்னானா?
சொன்ன உடனே அப்பேற்பட்டவன் என் பரம்பரையா கருவறுத்திருக்கான் அந்த வீமன்.
ஆம், பீமசேனன் வர்க்கத்தை அழித்திருக்கான்.
ஆமா, அந்த வீமன் வர வேண்டுமா, உன்னை அடித்து உதைத்தால் அந்த வீமன் வருவான் அப்படின்னு அவனை பிடித்து சிறசால போட்டு வச்சிருக்கிறானா.
ஆம், அதனால
இப்ப ரெண்டு பேரும் அந்த சரயுக வனத்துக்கு போய் கொண்டு இருக்கிறாங்க.
மாமா இல்லாத போகக்கூடாது. இதனால் வரை வந்தோம் மாமா நமக்கு பாதுகாப்பாக இருந்தவர், மாமாவையும் கூட கூட்டு போலான்னு சொல்லியிருப்பான்.
ஏ
இது சொல்லியிருக்காங்க.
பஞ்சிலே வேணா எனக்கு ஏழை போத்துன்னு நீ. நான் எங்க அண்ணனை கூட்டின்னு போன்றேன், அவன் மாடாடு மேய்ச்சவன், மத்தால் அடிபட்டவன், எட்டாட்டு மேய்க்கு தர பொட்ட அவன், மீச இல்லாத பொட்ட பையன் அப்படின்னு கேட்டு போறானுவன்.
ஆ
நான் அப்படி சொல்லிட்டு வந்துக்கிறேன் அண்ணா, எப்ப எங்க அண்ணன் பேச்சு கேட்காத போறீங்களோ
ஏனுங்க
ஆம்,
இந்த முந்தாடி எங்க அண்ணனுக்கே போறேன்டா அப்படின்னு அவனுக்கே போறேன்னு சொல்லியா.
என்ன அது மட்டுமா கேட்டா?
ஏடையா மடையன்னு கேட்டானுங்கண்ணா.
அப்புறம் அவன் கேட்டானா இல்ல நீங்களா சொல்றீங்களா?
இல்லையாண்ணா ரெண்டு பேருமே அது மாதிரி கேக்குறாங்க. என்ன எங்களுக்கு ஆண்ட வேணும், என்ன
பீமனையும் விஜயனையும் பாதுகாக்கக்கூடியது என்னுடைய வேலை, நான் பாத்துக்கிறேன்.
எங்க தாலி நிலக்குன்னு என்ன? போடா போடா.
தம்பி, இதோ சரைகுணம்.
புறப்படு, நான் போலாம். ஆஹா
அந்த சரைகுணம்
அண்ணா, ஆஹா ஆமா, ஆஹா ஆ ஆஹா, அப்படி ஆகட்டும்.
இதோ இந்த சரைகுணத்திற்கு வந்து விட்டோம். தற்பொழுது நான் புதனை சென்று நான் பார்த்து வருகிறேன். நீ ஒரு புறமாக இரு.
ஏய், அந்த பக்கம் தான் நில்லுங்கடா. ஐ தடிவி மாடு எங்க போகிறார்?
ஏய் தம்பி, நான் இந்த சரைகுணத்துக்கு போறேன்.
அண்ணா, ஆஹா அண்ணா, நாடுங்கண்ணா.
நீ என்ன முதல்ல அடிச்ச, நீ என்ன தடுத்த, எங்க கொக்கால போய் தடுக்கிறோம், எங்க கொக்கால போய் பார்க்கறேன் இரு.
இல்லண்ணா.
ஏய் தம்பி, இந்த இடம் கொக்கால வழி, இந்த திருட்டு கொக்கால வழி, இங்க எதுக்கு வந்தான்?
ஆஹா, ஆ, இந்த எட ராஸ்கலுக்கு இங்க என்ன வேலை? இந்த கம்மநாட்டி யாருங்க கூட்டது? இந்த கூட்டி கொடுத்தவனை யாருங்க கூட்டது?
இவன் தயவு நம்ம கேட்டுமா?
ஆஹா, இவன் வரலாமா?
இவங்கிட்ட பறிஞ்சுக்கிட்டு போணுமா? இவன் வரலாமா?
இருவரும் இப்பொழுது எங்க போறீங்க?
டேய், நான் எங்கே போறேன்? உயிர்நடங்க வேலை.
டேய், மீசையில அந்த பொட்டை பையா.
டேய், உயிர்நடங்க வேலை பொட்ட நிறு.
டேய்
பேச்சை கேட்டு பேச்சு பேசு.
டேய்,
டேய், வந்திருக்கக்கூடியது ஆள் யார் என்று தெரிஞ்சு பேசுறியா இல்ல தெரியாத பேசுறியா?
வந்திருக்கக்கூடிய ஆள் தெரிஞ்சுதான் பேசுறேன்.
ஆதி முதல் இதுவரையில் நீங்கள் இளம் பருவத்திலிருந்து
ஆஹா, ஆ
ஓஹோ,
இன்று வரையில் உங்களை பாதுகாத்த ஜாச்சாதி என்பெருமான் நாராயணன் உனது மாமன்.
சரி, இருந்துட்டு போ.
இப்ப இருவரும் எங்க போறீங்கன்னு தான் கேட்கிறேன்.
ஆ,
நாங்களோ
டேய், சரயுக வனம் செல்கிறோம்.
எதற்கு?
சரயுக வனம் சென்று சரயுக ராட்சசியை மடித்து என் அண்ணன் பிள்ளையாகப்பட்ட விஸ்வகேதை மீட்டு வர போகிறோம்.
மீட்டு வந்து அந்த நித்தியவள்ளிக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
நித்தியவள்ளியை கொண்டு வந்து உன் அண்ணார் பிள்ளைக்கு திருமணம் செய்து வைக்க போறீங்க.
திருமணம் முடிக்க வேண்டும்.
அர்ஜுனா, பீமன் தான் முரட்டுக்கரம் உடையவன் என்றால் உனக்குமா?
ஆஹா, ஆ ஆ
நீ வீரத்திலும் விவேகத்திலையும் ஆண்மையிலும் சிறந்தவன், பக்தியில் சிறந்தவன்.
சரி, ஆ ஆ
உன்னை பற்றி எனக்கு தெரியும். ஆனால் நீ என் பேச்சை கேட்காத போறியே.
ஆஹா, ஏய்,
டேய், அங்கு என்ன அறியாமலே எதுவும் நடக்காதாட்டா. என்ன அறியாமல் எதுவும் நடக்காதாட்டா.
எப்படி?
அவர் இந்த உலக நான் ஆடினால் ஆடும், இந்த உலக நான் ஓடினால் ஓடும், நான் கண்களை மூடினால் இந்த உலகம் கண்ணை மூடும்.
ஆஹா. ஆ. சரி. ஆ.
நீரும் நானே, நெருப்பும் நானே, நிலமும் நானே, ஆகாயம் நானே, பூமியும் நானே, காற்றும் நானே, 5 பஞ்சபூதங்களும் நானே.
ஆஹா. ஆ.
நீ போகக்கூடிய இடம் சரியில்லாத இடம்.
இடம் ஆஹா.
அந்த ராட்சசியை பற்றி உங்களுக்கு தெரியாது.
ஆ. ஆஹா.
அவளை கொல்லவும் முடியாது உங்களால், அவளை கொல்லவும் முடியாது உங்களால் வெல்லவும் முடியாது.
டேய்.
உங்களுடன் நானும் வருகிறேன்.
ஆ. நீ வந்து என்ன மயிர புடுங்க போற?
டேய் ஆடாச்சி டேய் என்ன உட்கார வழி உன் தயவுல நாங்க பாரத போற ஜெயிச்சோம். அதான் உட்கார வழி. டேய் பட்டார் பட்டார் நீ திருவேன்.
டேய்.
யாருன்னா இந்த ஊர்ல இடையில இருக்க போறாங்க, தோலை உரிச்சிருவாங்க.
வீட்டுக்கு வெளியே உன்னாங்க யாருக்கு கூப்பிட்டது? நாங்க கூட்டமா? மாமா சரவிகுவானம் போறோம், உன் தயவு இருந்தாதான் என்னால போக முடியும் அப்படின்னு கூட்டமா? என்ன போட்ட.
18 நாள் உங்களுக்காக 18 நாள் பாரத போரிலே நான் சாரதியாக நின்று பீமா துரியோதனை கொல்ல வேண்டும் அப்படி என்று அவனுடைய உயிர்நிலை இங்கே இருக்கிறது என்று பீமனுக்கு நான் செய்தேன்.
ஆ. ஆ. ஆஹா. ஆஹா. ஆ. ஆ.
உன்னை காப்பாற்றுவதற்காக கர்ணன் விட்ட நாகபானத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக 12 அங்கல ரதத்தை பூமியில அழித்து உன்னை காப்பாத்துறேன்.
ஆஹா. ஆ. சரி.
என் பேச்சை கேளுங்க, அங்க போகாதீங்க. அது சரி.
அந்த தம்பி இவன் தயவுல நம்ம பாரத போற ஜெயிச்சோம்.
அண்ணா. ஆஹா.
இந்த எடைய என்ன எப்படி பேசுறான்?
இவன் பேச்ச கேட்டா நம்மள என்ன சொல்லுவாங்க?
டேய்
ஏய், உன் பேச்ச கேட்கறதா கிடையாது. தீத்திரம் தீர்த்து மக்களை போய்.
பட்டாதான் தெரியும் பள்ளிக்கு, சுட்டாதான் தெரியும். சுட்டாதான் தெரியும் நாவுக்கு.
ஆஹா.
அத போல நீங்க போயிட்டு பட போறீங்க, நான் கூட வரண்டா, நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஆபத்து வராது.
ஆ. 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 ஆ.
அந்த ராட்சசியை எப்படி கொல்லணுன்ற தந்திரத்தை நான் சொல்றேன், அதற்காக கூட வரேன்னு சொல்றேன்.
ஏய், வர்றத நான் பார்த்துட்டு நீ போன பொட்ட வீசலாத பொட்ட நிறு.
டேய் போடா டிரு. ஏய் போடா உக்கால போய் போடா. ஏய் உன் தெய்வம் எங்களுக்கு போடா.
ஏய், என்னுடைய தெய்வ தேவையில்லைன்னு சொல்றியா?
ஏய் போடா உக்கால. ஏய்
போகக்கூடிய வழியில ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால்
ஆ.
ஆ
மாமா கண்ணா நாராயணா அச்சுதா முகுந்தா நந்தா கோவிந்தா என்று என் பேரை சொல்லி நாராயணா என்று என்னை கூப்பிடக்கூடாது சொல்லிட்டேன்.
ஆஹா. டேய், நான் நடந்து போயிட்டே இருப்பேன். அந்த வயல ஒரு முள்ளு குத்திச்சுனா நாராயணா உன்னையா கூப்பிடுறான்.
எதுக்கு கூப்பிடுற? யார் யார கூப்பிடுற?
டேய், அந்த முள்ளு எடுக்கிறதுக்காக அம்மட்ட மூட்டை நாராயண கூப்பிடு, நீ ஏன்டா வர உக்கார போய்.
ஏய், ஒரு காலத்தில் அது பரியேறியாக வந்தவர் நானே.
ஆ.
எதுக்குடா கூப்பிடுற?
டேய், நான் கூட மாட்டேன் போறேன்.
கூப்பிட மாட்டேல்ல?
போடா போட்டு போய் கிளம்பு.
டேய் போடா உக்கால போடா. தம்பி அரக்கோணம் வந்துட்டோம்.
போடா போடா. ஆஹா.
யார் இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆளுக்கு ஒரு முறை ஓடியா.